Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டே ரெண்டு பவுட்ரு வச்சு தான் நம்ம இந்த ஹேர் டை செஞ்சுருக்கோம். ரொம்ப ஈஸியாக இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இல்லை எங்கேயாச்சும் டக்குன்னு போகணும், இல்லை ஆஃபீஸ் போகணும், ஒரு ஃபங்க்ஷன் போகணும், இல்லை எங்கேயாவது கிளம்பணும், இல்லை ச ஏதாவது ஒரு கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வருவாங்க, நம்மளுடைய கிரே ஹேரை வந்து மறைக்கணும், இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு நல்லாவே சூட் ஆகுங்க. இந்த ஹேர் டைக்கு வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு ரெண்டே பொ பொருள் மட்டும்தான் தேவைப்படுது. கருவேப்பிலை இலையோட பவுட்ரும் கரிசலாங்கண்ணி பவுட்ரு மட்டும் வச்சு தாங்க செஞ்சுருக்கோம். நான் வந்து ஒரு ஷார்ட் ஹேருக்கு தான் எவ்வளோ வேணுமோ அளவாக எடுத்து நான் செஞ்சுருக்கேன். உங்களுடைய ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் வந்து மெஷர்மெண்ட்டை மட்டும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பவுட்ரு வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்குங்க, எக்ஸ்பைரி டேட் பார்த்து வாங்குங்க. அதே சமயத்தில் வந்து ஆன்லைனில் வாங்கும்போது ரேட் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து நேரில் போய் வாங்கும்போது நிச்சயமாக அது நாட்டு மருந்து கடைகளில் நல்லா சுத்தமானதாகவும் கிடைக்கும். அதே சமயத்தில் ரேட்டும் உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். நீங்கள் நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்து இந்த வீடியோ வந்து நம்ம பார்த்துட்டு வந்துலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா நிறச்சி கருவேப்பிலை இலையோட பவுட்ரு நம்ம எடுத்துக்குவோம். அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பவுட்ரு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கம்மியான அளவில் தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு பவுட்ருமே வந்து நாட்டு மருந்து கடையில் தான் நான் வாங்கினேன். இல்லை உங்களுக்கு வீட்டிலே நீங்கள் வந்து செஞ்சிடலாம் அப்படின்னா நீங்கள் அழகாக செஞ்சிடலாம். ஏன்னா இயற்கையாக நம்ம கையால் பண்ணும்போது இன்னும் எஃபெக்டிவ் ஜாஸ்தி உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ இது கூட வந்து நல்லா பிராண்டடாக இருக்கிற ஒரு டீ பவுடரையும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மொத்தமே மூணு ஸ்பூன் தான். அதில் வந்து ஒவ்வொன்றும் தனியாக ஒவ்வொரு ஸ்பூன் தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இதை போட்டு நல்லா வந்து கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது டீ பவுட்ரு வந்து கறி லீவ்ஸ் பவுடர் அண்ட் கரிசலாங்கண்ணி பவுடரோடு சேர்க்கும்போது நல்லா உங்களுக்கு வந்து தலையில் வந்து கருப்பு நிறம் நல்லாவே கிடைக்கும். அதுக்காக டீ பவுட்ரு சேர்த்துருக்கோம். வேறு எந்த ஒரு ரீசனும் கிடையாது. எப்போவுமே வந்து நல்லா கருகிற அளவுக்கு வறுக்கும்போது நல்லா புகை கிளம்பி வரும். கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து ஹீட்டை வந்து சிம்மில் வச்சுட்டு வருங்க. அதே சமயத்தில் ஒரு மூடி போட்டு போட்டு நீங்கள் மூடி வச்சு எடுத்து நீங்கள் வறுக்கும்போது நல்லாவே உங்களுக்கு கருகிற அளவுக்கு நல்லாவே அந்த பவுட்ரு கிடைக்கும். அதை வந்து வெளியில் எடுத்து கொண்டு போய் நல்லா ஆறின பின்னாடி அப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஏன்னா இந்த பவுடரோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு முழுசுமே பரவலாக இருக்கும், ரொம்ப நேரமே இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெளியில் கொண்டு போய் நீங்கள் வச்சிடுங்க. கரிசலாங்கண்ணி பவுடரும் கருவேப்பிலை இலை பவுடரும் உங்களுக்கு நல்லா முடிய கருமை நிறமாக்கும். அதே சமயத்தில் முடி உதிராமல் தடுக்கும். எவ்வளவோ பேர் இதில் ஆயில் செஞ்சு கூட தினம் தடிச்சிட்ருக்காங்க. நல்லாவே வந்து உங்களுக்கு அந்த ஆயில் வந்து உங்களுக்கு தலையில் துடைக்கும் போது நல்லா முடி வந்து கொட்டாமல் நல்லா கருமை நிறமாக இயற்கையாகவே உங்களுக்கு வளர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அதில் பாருங்கள், நெருப்புவே வந்துடுச்சு. அந்தளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே கொண்டு போய் நல்லா ஆறட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஆறின பின்னாடி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ கரிசலாங்கண்ணி கீரையெல்லாம் உங்களுக்கு இயற்கையாக கிடைச்சா நீங்கள் அப்படியே அரைச்சி ஒரு பேக்கேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வரும்போது முடி நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் உங்களுக்கு வரவே வராது. இல்லை உங்களுக்கு இயற்கையாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பவுட்ரை கூட வந்து அப்படியே வந்து ஏதாச்சும் ரைஸ் வாட்டரோ இல்லை த சாதாரண தண்ணியில் கலக்கி அப்படியே நீங்கள் ஹேருக்கு வந்து நல்லா ஒரு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மாஸ்காட்டம் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிடலாம். கருவேப்பிலையிலே தினம் ஒரு ஜூஸ் அடித்து குடிங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். இது நல்லா ஆறிடுச்சு, ஒரு பவுலில் மாற்றிக்குவோங்க. அப்படியே அந்த பவுடரை நான் மாற்றிட்டேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் கோகோனட் ஆயில், நல்லா செக்கில் வாங்கின கோகோனட் ஆயிலை நம்ம எடுத்துக்குவோம். இல்லை நல்ல பிராண்டடாக உங்களுக்கு கிடைச்சா கூட பரவாயில்ல, அந்த கோகோனட் ஆயிலை வந்து நல்லா வந்துட்டு இதில் மிக்ஸ் பண்ணி நம்மளுடைய தலையில் தட எவ்வளவு வேணுமோ அந்த தடவுற பதத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கோகோனட் ஆயில் நீங்கள் விட்டுக்கலாம். இவ்வளவு ஸ்பூன் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. பவுடர் வந்து எவ்வளவு நம்ம அது வந்து நம்ம தலையிலேருந்து வழிஞ்சு வராமல் இருக்கணும். அந்தளவுக்கு இந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து அப்படியே வந்து உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் நாளே நல்லா க்ளீனாக வந்து ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்லாம் தேவை கிடையாது. நீங்கள் சும்மாவே வந்து நீங்கள் அப்ளை பண்ணாவே போதும். இது வந்து உங்களுக்கு கீழே வந்து உதிராது, அதே சமயத்தில் நல்லா பிடிச்சிக்கும். ஆனால் ஹேர் வாஷ் மட்டும் கொஞ்சம் சும்மாவே பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா லைட்டாக மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படி பவுட்ரு அப்படிங்கிறனால நான் மிக்சியில் வந்து ப அடிக்கலை. உங்களுக்கு வந்து இல்லை நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணுறதா இருந்தால் மிக்சியில் வந்து அந்த பவுட்ரவே நல்லா ஒரு நைஸாக அரைச்சிட்டு நீங்கள் கோகோனட் ஆயில் வச்சு மிக்ஸ் பண்ணி நீங்கள் தொடச்சிக்கலாம். இதை வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் போட்டுட்டு அப்படியே போயிட்டு வந்து அப்புறம் கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். ஒன்றுமே ஆகாது. உங்களுடைய கிரே ஹேர் முழுசுமே கவரேஜ் பண்ணி கொடுக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை நான் சொல்வேன். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹேர் வாஷ் பண்ணும்போது முக்கியமாக வந்து உங்களுடைய ஃபேஸில் படாமல் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பழகிக்கோங்க. அப்போ தான் நல்லது. ஏன்னா இல்லாட்டி முடி அதாவது முகம் முழுசுமே கருப்பாக அங்கங்கே திட்டு திட்டாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து எப்பயும் டவுன் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக வீடியோ வந்து உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.